ஞானகுரு அவர்கள் மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் காட்டிய வழியில் தன் குடும்பத்தை விட்டு, தொழிலை விட்டு, நண்பர்கள் உறவினர் அனைவரையும் விட்டு சென்று காடு மேடெல்லாம் அலைந்தேன், பல அனுபவங்களை குருநாதர் பெறச் செய்தார் என்று பல முறை நமக்கு கொடுத்துள்ளார்கள் உபதேசங்களில். அதற்குண்டான காரண காரியங்களையும் சொல்லி இருக்கின்றார்கள். இதிலே தனித்தன்மையாக இன்னொரு காரணத்தையும் இதில் வெளிப்படுத்துகின்றார்கள். ஏனென்றால் இயற்கையினுடைய நீதி பிரகாரம் ஒரு தாவர இன சத்து அது எங்கே குவிந்திருக்கின்றதோ அந்த இனமான வித்துகளை அது இருக்கும் பக்கத்திலே ஊன்றி வளரச் செய்தோம் என்றால்தான் அந்த வித்து நன்றாக வளரும். அந்த சத்துகள் இல்லாத இடத்திலே அந்த வித்தை ஊன்றினோம் என்றால் அந்த சத்தை இழுக்கக்கூடிய திறன் அதை இழந்து நாம் வித்தை ஊண்டினாலும் அது பட்டு போய்விடுகின்றது, அல்லது பலனற்று போய்விடுகின்றது, அல்லது முளைக்காதே சென்று விடுகின்றது. இது போன்றுதான் எண்ணிலடங்காத ஆண்டுகளுக்கு முன், பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்து அகஸ்தியன் வழியில் வந்த எத்தனையோ ஞானிகளும் மகரிஷிகளும் அவர்கள் வெளிப்படுத்திய உணர்வுகள் காலத்தால் இன்று பக்தி என்ற நிலையில் அரசர் காட்டிய வழியிலே திரிந்து பலவாறு பல வகையிலும் சென்று விட்டது. அந்த ஞான வித்தினை இன்று ஊண்டினாலும் வளர முடியாத ஒரு சூழ்நிலை உருவான காலகட்டத்திலே தான் மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் இங்கே நமது ஞானகுருவையும் தேர்ந்தெடுத்து இந்த உணர்வுகளை பாய்ச்சினார். ஆக அதில் முக்கியமாக குருநாதர் இந்த உபதேசத்தில் ஞானகுருவர்கள் சொல்லக்கூடியது அந்த ஞான வித்து என்று சொல்கின்றமே, அதாவது அகசியனிலிருந்து அதற்கு பின் விளைந்த எத்தனை ரிஷிகளும் ஞானிகளும் விளைய வைத்த ஆற்றல் மிகுந்த அந்த சத்து அந்த வித்தாக வளர்ந்திருப்பதை, அதை வளர்ப்பதற்கு இந்த காற்று மண்டலமே மிகவும் நஞ்சான நிலையில் இருக்கும் இக்கோல காலகட்டத்திலே பக்தி என்ற நிலையிலும் அரசியல் என்ற போர்வையிலும் எத்தனை தீமைகள் சுழன்று கொண்டிருக்கும் இந்த நிலையில் அந்த ஞான வித்தை வளர்ப்பதற்கு அதற்காகத்தான் எம்மை ஒவ்வொரு இடங்களுக்கும் கால்நடையாகவும் பல வகைகளிலும் எம்மை அங்கே செல்ல செய்தார். இந்தியா முழுமைக்கும் சூட்சும நிலை உலகம் எங்கும் உலகமெங்கிலும் அது எங்கெல்லாம் அந்த அருஞான சக்தி தொடர்ந்துள்ளதோ அங்கெல்லாம் கால்நடையாகவும் மற்ற வழியிலும் செல்லச் செய்து ஆங்காங்கு பூமியிலே அந்த ஞானிகள் உணர்ந்து உணர்வுகள் அவர்கள் பெற்ற சக்தி வாய்ந்த ஆற்றல்கள் பதிந்து இருப்பதையும் அவர்கள் உடலில் விளைந்த சக்திகள் படர்ந்து இருப்பதையும் நுகரும்படி அதை கவரும்படி செய்தார். ஆக மாமகரிஷீஸ்வர பட்டாய குருதேவர் இந்த உலகம் அனைத்தும் எம்மை அழைத்துச் சென்று அவர் உணர்வுடன் ஒன்றிய நிலைகள் கொண்டது அந்த மெய்ஞானி உணர்வின் ஆற்றலை பருகும் முறையை காட்டினார். ஏனென்றால் மகரிஷிகள் தன் உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி ஒளியான வித்துகளாக விளைய வைத்து உயிருடன் ஒன்றிய ஒளியும் சரீரமாகி இன்றும் சப்தரிஷி மண்டலங்களாக வாழ்ந்து கொண்டுள்ளார்கள்.
அவர்கள் உயிரினம் தோன்றிய நிலையிலிருந்து வளர்ச்சி பெற்று இந்த இருளை போக்கி ஒளிகாணும் நிலைகள் பெற்றவர்கள் தான் அத்தகைய ரிஷிகள். அந்த ரிஷிகளுடைய உணர்வுகள் மிக மிக ஆற்றல் மிகுந்தது, மிக மிக சக்தி வாய்ந்தது. சாதாரண மனிதனால் அதை எண்ணி எண்ணி எண்ணத்தால் எடுக்கக்கூடிய தகுதி வேண்டும் என்றால் அதற்குண்டான வலு வேண்டும். அது அந்த சக்திகளை பருகுவதற்குத்தான் நம்மை கால்நடையாக பல வகைகளிலும் இந்த பூமி முழுவதும் செல்லச் செய்து அந்த உணர்வுகளை குருநாதர் எம்மை பெரும்படி செய்தார். ஆக மகரிஷிகளின் உடலில் விளைந்த உணர்வுகள் பூமியில் பதிந்திருந்தாலும் அதை இங்கே படர்ந்திருப்பதை நீ நுகர்ந்து அந்த ஆனந்த சக்தியான வித்தை உனக்குள் நீ வளர்த்துக்கொள் என்று அவர் சொன்ன முறைப்படிதான் இந்த பூமி முழுவதும் சுழன்று அந்த வித்துகளை வளர்த்து கொண்டேன். ஆக விண்ணிலே வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கும் அந்த மா மகரிஷிகள் பூமியில் வாழ்ந்த காலத்தில் வெளிப்படுத்திய அந்த அருஞான வித்துகளைத்தான் குருநாதர் காட்டிய அருள் வழிப்படி உங்கள் உள்ளங்களில் இப்பொழுது ஆழமாக பதிவு செய்கின்றோம். அந்த பதிந்த உணர்வின் சத்தை குரு வழியில் திரு அருளாக நீங்கள் பெற வேண்டும். அருஞானிகளுடைய சக்தி நீங்கள் பெற வேண்டும். அந்த அருஞான பசியை எண்ணி ஏங்கி வருவோருக்கு அந்த பசி ஆற்றும் நிலையாக பேரானந்த பெருநிலை பெற வேண்டும் என்பதற்கே மீண்டும் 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 ஞாபகப்படுத்துகின்றேன். ஒவ்வொரு நிமிடத்திலும் ஞானிகளின் அருள் சக்திகளை எடுத்து அந்த ஒளியான அணுக்களை உங்களுக்குள் வளர்த்துக் கொள்ளுங்கள் என்று இந்த உபதேசத்தின் வாயிலாக நாம் வீட்டில் இருந்த இடத்திலிருந்து அல்லது எந்த சந்தர்ப்பத்தில் எந்த சூழ்நிலையில் எந்த இக்கட்டான நிலை இருந்தாலும் கூட மா மகர்ஷி ஈஸ்வராய குருதேவர் காட்டிய அருள்வழியில் ஞானகுரு அவர்கள் அந்த மகரிஷிகளுடைய உணர்வலைகள் எங்கெங்கெல்லாம் பதிந்திருக்கின்றதோ அங்கே சென்று அதை நுகர்ந்து அந்த வித்திற்கு சத்து சேர்க்கும் நிலையாக, வித்தை வளர்த்திடும் நிலையாக, சத்தை பெருக்கும் நிலையாக, அந்த காட்டிலே அந்த அருள் சக்திகளை பெருக்கும் நிலையாக அவர் வெளிப்படுத்திய அந்த சக்தி வாய்ந்த நிலைகளை நாம் இருந்த இடத்திலிருந்தே நினைத்த மாத்திரத்திலேயே எண்ணிய உடனே அந்த சக்தியை பெறும்படியாகத்தான் இந்த உபதேசத்திலே நமக்கு அந்த வித்திற்குண்டான சத்தை வளர்க்கும் நிலைகளையும், அந்த சத்து கொண்டு அந்த வித்தை பெருக்கும் நிலைகளையும், அந்த வித்தை பெருக்கி உலகை காத்திடும் சக்தியும் நம்மை காத்திடும் சக்தியும் நம்மை சார்ந்தோரை காத்திடும் சக்தியாக ஒவ்வொருவருக்கும் இந்த ஆற்றல் பெற வேண்டும் என்று இந்த உபதேசத்தின் வழியாக நமக்கு ஞாபகப்படுத்துகின்றார்கள்.